செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்க வச்சேன். அதுக்காக இப்ப வரைக்கும் வருத்தப்படுறேன்னு சொல்லியிருக்காரு சுந்தர் சி. 1995வது வருஷம் வெளியான முறைமாமன் அப்படிங்கிற படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் சுந்தர் சி. தொடர்ந்து உள்ளத்தை அள்ளித்தா, அருணாச்சலம், மேட்டுக்குடி, கிரி, கலகலப்பு, தீயா வேலை செய்யணும் குமாரு மாதிரியான கமர்ஷியலான பல படங்களை இயக்கியிருக்காரு. ரொமான்ஸ், ஆக்ஷன், நகைச்சுவை மாதிரியான விஷயங்கள் சுந்தர் சியோட படங்கள்ல பொதுவா காணப்படக்கூடிய அம்சங்கள். ஆனா இதுல மாறுபட்ட திரைப்படம் அப்படின்னு சொன்னா அது அன்பே சிவம் தான். இந்த படம் காலம் கடந்தும் கொண்டாடப்பட்ட படமாகும். தொடர்ந்து சுந்தர் சி பல படங்களை இயக்கி நடிச்சும் இருக்காரு. இயக்குனர் சுந்தர் சி நடிகை குஷ்புவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு அவந்திகா, அனந்திகா அப்படிங்கிற பொண்ணுங்க இருக்காங்க. நடிகை குஷ்பு நடிப்பை தாண்டி அரசியல்லையும் ஈடுபட்டு வராங்க. இப்போ இவங்க பாஜக கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காங்க. இந்த நிலையில தன்னோட மனைவி குஷ்புவை செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்க வச்சதுக்காக இப்ப வரைக்கும் வருத்தப்படுறேன் அப்படின்னு சுந்தர் சி மனம் திறந்து பேசியிருக்காரு. தமிழ் பெண்களுக்கு கற்பு கிடையாது அப்படின்னு குஷ்பு சொன்னதா பேசப்பட்டுச்சு. எந்த முட்டாளாவது இப்படி பேசுவாங்களா? குஷ்பு இப்படி பேசுவாங்க அப்படின்னு நம்ப முடியுதா? அடுத்த நாள் ஒரு காலை பத்திரிகையில இந்த தலைப்புல போட்டுட்டாங்க. இது அரசியல் லெவல்ல ஒரு பிரச்சனையா மாறிப்போச்சு. அந்த மாதிரி நேரத்துல நான் ஒரு கணவனா குஷ்புவுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருந்தேன். நான் இன்னைக்கு வரைக்கும் வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல ஜெயலலிதா அம்மா எங்களுக்கு ரொம்பவுமே உதவுனாங்க. அப்ப அவங்க ஒரு சின்ன மன்னிப்பு மாதிரி சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் குஷ்பு கிட்ட நான் சொன்னது தவறா புரிஞ்சுக்கப்பட்டுச்சு, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு சின்ன பைட் மாதிரி குடுத்துரு அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு குஷ்பு நான் செய்யாத தவறுக்கு ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அழுதாங்க. நான் என்னோட வெல்விஷர் எல்லாம் சொன்னாங்க, அதனால சொல்லிடு அப்படின்னு சொன்னேன். அப்படி குஷ்பு கிட்ட சொன்னதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சுந்தர் சி.